உட்காந்துருங்க தம்பி, மாட்டுக்காரெல்லாம் உட்காந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க. மாடை வருங்க போது, மாடை வருங்க போது.
ரைட். தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நயத்தாம்பட்டி ஜெகதீஷ் பாபு நினைவாக பதினெட்டாங்குடி ரிஸ்வன் ரித்திக் அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் செருவாவிடுதி அருள் சக்தி போத்தியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடாகுளம் வேங்கை வீர விளையாட்டு பேரவையின் சார்பாகவும் வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மரியா மெடிக்கல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் நைத்தாம்பட்டி ஜெகதீஷ் பாபு நினைவாக பதினெட்டாங்குடி ரிஸ்வன் ரித்திக் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற செருவாவிடுதி அருள் சக்தி போத்தியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசலை திறக்க மாட்டோம் என சென்னை மெரினா கடற்கரையை அலங்கரித்து கன்னியாகுமரி வரை போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் வேங்கை வீர விளையாட்டு பேரவையின் சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செருவை அசோக் பிரதர் சார்பாக ஏ பி கே குணா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேங்கடகுளத்தை சேர்ந்த காரியம் கொம்பையா கெம்பையா செம்பையா வேங்கடகுளத்தை சேர்ந்த காரியம் செம்பையா அவர்கள் தேங்காய் வியாபாரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை சேர்ந்த அழகர் அவரது மருது காளை. அந்த காளை அடக்குவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பயமறியா தம்பி வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு பயமறியா தம்பி வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தஞ்சாவூர் மாவட்டமா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா?
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக பி எம் அடைக்கல மாதா அருள் ஆரோக்கியதாஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
ஏக்கச்சக்கமான பரிசு தொகையில் வந்து குவிந்த முன்ன உள்ளனர். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல. உயர் திரு ஏ அருள் சேசுராஜ் ஏஜிஆர் டிராவல்ஸ் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே நான்காவது சுற்றில் ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டாயிரத்தி ஒன்று பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? துடிப்பு மிக்க காளையா? சிறப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா? அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பதினெட்டாங்குடி ரிஸ்வன் ரித்திக் அவர்களது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தாம்பட்டி ஜெகதீஷ் பாபு நினைவாக பதினெட்டாங்குடி ரிஸ்வன் ரித்திக் அவர்களது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களங்காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களங்காண்கப்பட்டு
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக மைக்கேல்பட்டி எஸ்பிஎம் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக நூத்தி ஒன்று, எஸ் டி ஆர் தியாகராஜன் நினைவாக செல்வம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று.
ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை தஞ்சாவூர் மாவட்டம் செருவாவிடுதி அருள் சக்தி போத்தியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி ஜெகதீஷ் பாபு நினைவாக பதினெட்டாங்குடி ரிஸ்வன் ரித்திக் அவர்களது வெள்ளக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மர வியாபாரி திரு ஜெயபமாலை அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
இதனை தொடர்ந்து
ஜெபமாலை ஜெபமாலை ஜெபமாலை.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவர்களது மருது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, துடிப்பு மிக்க காளையா சிறப்பு மிக்க வீரர்களா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா ஆலங்குடி தாலுகா வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் வேங்கை வீர விளையாட்டு பேரவையின் சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைட்டான்பட்டி ஜெகதீஷ் பாபு நினைவாக பதினெட்டாங்குடி ரிஸ்வன் ரிதிக் அவர்களது வெள்ளக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று சென்ற இடமெல்லாம் சென்ற இடமெல்லாம் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற தஞ்சாவூர் மாவட்டம் செருவாவிடுதி அருள் சக்தி போத்தியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் பதினெட்டாம் கோடி ரிஸ்வன் ரித்திக் அவர்களது ஊட்டிய ஊக்கமா? தம்பி செசி நம்பர் பன்னிரண்டு, மத்தவங்க விளையாடுங்க. செசி நம்பர் பன்னிரண்டு மட்டும் கமிட்டிக்கு வந்து போங்க. செசி நம்பர் பன்னிரண்டு மட்டும் கமிட்டிக்கு வந்து போங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா?
உட்கார்ந்துருங்க தம்பி. எட்டு பேர் மட்டும் தான் விளையாடணும். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி ஜெகதீஷ் பாபு நினைவாக பதினெட்டாங்குடி ரிஸ்வன் ரிதிக் அவர்களது வெள்ளக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்கள் ஏக்கமா? எங்க பாத்துருவோம்? ஜோரா விசிலிச்சு கைதட்டுங்க பாப்பா. ரொம்ப அமைதியா இருக்க வடமஞ்சள், ஜோரா விசிலிச்சு கைதட்டுங்க பாப்பா. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்ந்து உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவர்களது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுக்கோட்டை மாவட்டம் பொதுகை பயமறியா தம்பிகள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை வீடு வாசலை நாங்கள் திறக்க மாட்டோம் என சென்னை மெரினா கடற்கரையை அலங்கரித்து போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாகவும் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் வேங்கை வீர விளையாட்டு பேரவையின் சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி ஜெகதீஷ் பாபு நினைவாக பதினெட்டாங்குடி ரிஸ்வன் ரித்திக் அவர்களது வெள்ளக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். தஞ்சாவூர் மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற தஞ்சாவூர் மாவட்டம் செருவாவிடுதி அருள்சக்தி போத்தியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காலை களமிறக்கப்பட்டு சரியாக பதிமூன்று நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு சரியாக பதிமூன்று நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா?
இந்த மாடு ஏ அருள் சேசுராஸ் ஏஜேஆர் டிராவல்ஸ் அவர்கள் சார்பாக வந்த மாடு என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தஞ்சாவூர் மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற தஞ்சாவூர் மாவட்டம் செருவாவிடுதி அருள்சக்தி போத்தியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதுரை இல்லை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நயத்தான்பட்டி ஜெகதீஷ் பாபு நினைவாக பதினெட்டாங்குடி ரிஸ்வன் ரித்திக் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வெள்ளை காளையா? சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா? அப்ப வடமஞ்சு விட்டு மணி ஜோரா விசிலிச்சு கைதட்டுங்க மாமா. ரொம்ப அமைதியா இருக்க. மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். ஜோரா விசிலிச்சு கைதட்டுங்க பாப்பா. கைதட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நயத்தான்பட்டி ஜெகதீஷ் பாபு நினைவாக பதினெட்டாங்குடி ரிஸ்வன் ரித்திக் அவர்களது வெள்ளக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை சேர்ந்த அழகரவரது மருது காளை. அந்த காளை அடக்குவதற்கு கொன்னையூர் திரு முத்துமாரியம்மன் துணையோடு புதுக்கோட்டை மாவட்டம் பயமறியா தம்பி வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவானி ஏஜென்சி உரிமையாளர் பிச்சை நினைவாக திரு திரு திருவாளர் ஏ சத்யராஜ் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்களின் ஏக்கமா, ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் வேங்கி வீர விளையாட்டு பேரவையினுடைய மூன்றாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள்.
வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாய்த்தன்பட்டியை சேர்ந்த சகதீஷ் பாபு நினைவாக பதினெட்டாம் குடியை சேர்ந்த ரிஸ்வந்த் ரித்திக் அவரது வெள்ளை காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற தஞ்சை மாவட்டம் செருவாவிடுதியைச் சேர்ந்த அருள்சக்தி போத்தியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடும் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்க. இந்த மாபெரும் வடமாடு திருவிழா திரு சத்யராஜ் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ஒன்றியம் வேங்கடகுளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு இளைஞர்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டாயிரத்தி ஒன்று. எல்லாரும் இருக்க ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க பாப்பா. அமைதியா இருக்க வடமாடு மாதிரியே தெரியல. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. எங்க பாக்குறோம்? காளையா காளையர்களா? தஞ்சை மாவட்டமா மதுரை மாவட்டமா? தஞ்சை மாவட்டமா மதுரை மாவட்டமா? தஞ்சை மாவட்டம் சிறுவா வெடியா, வெள்ளலூர் நாடு நாய்த்தான் பட்டியா, மேலூர் அருகாமையில பதினெட்டாங்குடியா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்றார். வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நாய்த்தான்பட்டியைச் சேர்ந்த சகதீஷ் பாபு அவர்கள் நினைவாக பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை. வீரர்களே கடைசி ஒரு நிமிடம். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். எங்க பாத்திரம் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தஞ்சை மாவட்டமா மதுரை மாவட்டமா? தஞ்சை மாவட்டமா மதுரை மாவட்டமா? டைம் முடியட்டும். பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தம்பி உட்காரக்கூடாது, தம்பி உட்காரக்கூடாது. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி நீங்க இருங்க, இங்க இருக்கு. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, தஞ்சாவூருக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த வெள்ளலூர் நாடு நாய்த்தான்பட்டியை சேர்ந்த ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.